Welcome back students, viewers and respectable to my channels. Right students and viewers, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது eleventh உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ரெண்டாவது லெசன் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது லெசனோட பேர் பார்த்தீங்கன்னா விலங்குலகம். ஸோ இங்கிலீஷில் கிங்டம் அனிமல்னு சொல்லுவோம். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெமிகார்டேட்டா, அரை நாணிகள் சொல்லுவோம். இதில் பலனோகிளாஸை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க உள்ள தலைப்பு உள்ள போகலாம். ஸோ நம்ம பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு தொகுதி தொகுதி ஹெமிகார்டேட்டா. சரிங்களா? ரெண்டு புள்ளி மூணு புள்ளி பத்து தொகுதி ஹெமிகார்டேட்டா. ஹெமி அப்படின்னா பாதி, கார்டேட்டா இந்த கார்டேட்டானா முதுகு நாணை சுட்டி காட்டுற வார்த்தை. ஸோ முதுகு நாணை சிறிதளவு கொண்டுள்ள உயிரினங்களில் என்ன சொல்லுவோம்? ஹெமிகார்டேட்டா. பாதி பாதி அளவு செமி முதுகு நாணை பெற்ற உயிரினங்களை நம்ம ஹெமிகார்டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹெமிகார்டேட்டா உயிரினங்கள் அப்படிங்கிறதுல முதுகு நாண் இருக்குது. இதுதான் முதன் முதல்ல முதுகு நாணை உருவாக்கிய முதன் முதலில் முதுகு நாணை உருவாக்கிய உயிரிகள்னு சொல்லலாம். ஸோ இந்த உயிரிகள்ல இருந்து தான் அடுத்து என்னாச்சுங்க, முதுகெலும்பு பெற்ற உயிரினங்கள் தோன்றின. சரிங்களா? இது இதில் வந்து லைட்டாக ஒரு சும்மா லைட்டாக உருவாயிருக்குது. சரிங்களா? ஜஸ்ட் உருவாயிருக்குது. இதிலிருந்து அதுக்கு அடுத்தது உடல் முழுவதுமே முதுகு நாணை பெற்ற உயிரினங்கள் உருவாது. அதற்கடுத்து இந்த முதுகுநான் வந்து மாற்றம் அடைந்து முதுகெலும்பு கொண்ட உயிரினங்களாக பரிணாமத்து உயிரினங்கள் தோன்றின. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு இருக்குது. ஆனால் இந்த முதுகெலும்பு உருவாகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மனித கரு வளரும்போது தொடக்க காலத்தில் இந்த முதுகுநான் வருது, முதுகுநான் வருது. அப்புறம் காலங்கள் கடக்க கடக்க கரு வளர வளர அந்த முதுகுநான் மறைந்து முதுகெலும்பு தொடராக மாறிக்குது நம்ம உடம்புல. சரிங்களா? ஆனால் சில விலங்குகளில் இந்த முதுகுநான் மட்டுமே ஒரு சிறந்த உடலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சப்போர்ட்டராக இருக்குது. ஸோ அதை வந்து அதில் வந்து நிரந்தரமாக அந்த முதுகுநான் மட்டுமே சப்போர்ட்டிவ் ஸ்ட்ரக்சராக இருக்குது, ஒரு உதவி செய்யக்கூடிய உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஆனால் முதன் முதல்ல அந்த முதுகுநான் அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பை உருவாக்கிய உயிரிகள் தான் இந்த ஹெமிகார்டேட்டா. அரை முதுகுநாணிகளில் தான் முதன் முதல்ல ஸோ அந்த முதுகுநான் அப்படிங்கிறது தோன்றுச்சு. அந்த முதுகுநான் அந்த உயிரிக்கு சப்போர்ட் பண்ணுதா, உறுதுணையாக இருக்காங்கிறது அடுத்த விஷயம். ஜஸ்ட்டு தோன்றிருக்குது. சரிங்களா? ஸோ இந்த உயிரினங்கள் வந்து அதிகப்படியான பண்புகள் பார்த்திங்கன்னா முதுகெலும்பற்ற உயிரினங்களுடைய பண்புகள் அதிகமாக வச்சுருக்குது. முதுகெலும்பு கொண்ட உயிரினங்களுடைய, அதாவது முதுகு நான் பெற்ற உயிரினங்களுடைய பண்புகளை குறைவாக கொண்டுள்ளது. ஆக இந்த ஹெமிகார்டேட்டாவை ஸோ நம்ம வந்து முதுகு நான் அற்றவைகளினுடைய சற்று நவீன பண்பு கொண்டவை என்பது நம்ம சொல்லலாம். முதுகு நாணற்றைக்கு அடுத்ததுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதாவது முத்தோலிகளுக்கு அருகில கொண்டுட்டு போய் இந்த தொகுதி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஹெமினா அரை, காடை நான். அரை நாணிகள் முன்னர் துணை தொகுதியான முதுகு நாணிகள் அல்லது முதல் முதுகு நாணிகள் என்னும் பிரிவின் கீழ் வைக்கப்பட்டிருந்தன.
சரிங்களா? ஸோ இந்த அரைநாணிகளானது முன்னர் முன்னாடி பழங்காலத்தில் ஓல்டு கிளாசிஃபிகேஷன் எப்படி வச்சாங்கன்னா துணை தொகுதியான முதுகு நாணிகள். சரிங்களா? அந்த துணை தொகுதின்னு அழைக்கக்கூடிய முதுகு நாணிகள், முதுகல் முதுகெலும்பு பெற்ற முதுகு நாண் பெற்ற உயிரினங்களுக்கு இல்லைங்களா, அதில் உள்ள ஒரு துணை பிரிவை முதல்ல வச்சுருந்தாங்க. அதாவது முதல் முதுகு நாணிகள் என்ற தலைப்பின் கீழே வச்சுருந்தாங்க என்னும் பிரிவின் கீழ் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது முத்தோலிகளுக்கு நெருக்கமான ஒரு தனி தொகுதியாக, முத்தோலிகளுக்கு சற்று நெருக்கமான, ஏன்னா இந்த முதுகு நாண் அற்றவை, முதுகெலும்பு அற்றவை, சரிங்களா, அந்த உயிரினங்களை கடைசி பிரிவு பார்த்திங்கன்னா முத்தோலிகள், எக்கினோடெர்மேட்டா தான் கடைசி. அதற்கு அடுத்து வரக்கூடிய முதல் தொகுதியாக இந்த அரைநாணிகள் ஹெமிகார்டேட்டா வச்சுட்டாங்க. ஸோ முத்தோலிகளுக்கு நெருக்கமான ஒரு தனி தொகுதியாக தொகுதி முதுகெலும்பற்றவையில் வைக்கப்பட்டுள்ளன. அப்போ முதுகெலும்பற்றவை அப்படிங்கிற தொகுதியில் தான் நம்ம இதை வச்சிருக்கிறோம். இவ்வகை விலங்குகள் முதுகு நாண் உள்ளவை மற்றும் முதுகு நாண் அற்றவை ஆகிய இரு பிரிவுகளின் பண்புகளையும் பெற்றுள்ளன. முதுகு நாண் உள்ளவை இல்லை என்ன பண்பு இருக்குதோ அதையும் வச்சிருக்குது. முதுகு நாண் அற்றவை இருக்கு இல்லைங்களா, ஸோ அவைகளோட பண்பையும் கொஞ்சம் வச்சிருக்குது. அதுக்கடுத்தது இந்த தொகுதியில் மென்மையான எக்ஸ் எக்ஸாம்பிள் வந்து பலனோ கிளாஸஸ் சொல்லலாம். ஸோ இந்த தொகுதியில் மென்மையான புழு போன்ற உடலமைப்பு கொண்ட விலங்கினங்கள் குறைவான எண்ணிக்கையில் உள்ளன. ஸோ இந்த தொகுதியில் இந்த ஹெமிகார்டேட்டா அரைநாணிகள் என்ற தொகுதியில் உள்ள அந்த அமைப்புகள், அந்த உயிரினங்கள் அனைத்துமே மென்மையான புழு போன்ற அமைப்பு கொண்டவை, மென்மையான புழு போன்ற அமைப்பு கொண்டவை. மேலும் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கும், ரொம்ப அதிகமாக உங்களால் பார்க்க இயலாது. மேலும் கடல் நீரில் வாழும் வளைவாழ் உயிரிகள், கடல் நீரில் மட்டும்தான் இந்த புழுக்கள் இருக்கும். ரெண்டாவது தங்களுக்கு என்ன பண்ண, சரிங்களா, இரவு நேரத்தில் ஓய்வு எடுப்பதற்கு என்ன பண்ணும்னா, ஸோ அந்த மணல் பரப்பில் சிறு குழி வெட்டி குழி தோண்டி குழிக்குள்ள தங்கிக்கும். ஸோ அந்த குழியை நம்ம தமிழில் வளைன்னு சொல்லுவோம். ஆக இவைகளை வளைவாழ் உயிரிகள் என்றும் அழைக்கலாம். சரிங்களா? கடல் நீரில் வாழும் வளைவாழ், குழி தோண்டி வாழக்கூடிய, வலை வெட்டி வாழக்கூடிய வளைவாழ் உயிரிகளான இவை பொதுவாக நாக்குப்புழு அல்லது அகான் புழு என்றும் அழைக்கப்படுகிறது. நாக்குப்புழுன்னு சொல்லலாம், அகான் புழுன்னு சொல்லலாம். ஸோ உண்மையான உடற்குழியை கொண்ட, இதில் வந்து உடற்குழி இருக்குது, சீலோமி கேவிட்டி இருக்குது. சரிங்களா? உணவு பாதைக்கும் உடல் சுவருக்கும் இடையில என்ன இருக்குது? குழி இருக்குது. அந்த குழி என்ன சொல்லுவோம்? உடற்குழின்னு சொல்லுவோம். அப்போ உடற்குழி இருக்குது. மேலும் மூவடுக்கு உயிரிகள், மூவடுக்கு உயிரிகள் அப்படின்னா ஸோ இந்த அரைநாணிகளினுடைய இளம் உயிரிகள் கருவில் வளரும்போது மூன்று அடுக்குகள் உருவாகிறது. புற அடுக்கு, நடு அடுக்கு, உள்ளடுக்கு. எக்டோடம், மீசோடம், எண்டோடம். ஸோ இந்த மூன்று கருமூல இன அடுக்குகள் உருவாகிறது. ஸோ அந்த அடுக்கில் இருந்தால் அந்த உயிரிக்கு தேவையான உறுப்புகள் உருவாகும். ஆக அந்த மூன்று அடுக்குமே உறுப்புகள் உருவாக்க பயன்படுகிறது. ஆக இவை மூவடுக்கு உயிரிகள் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆக இந்த விலங்குகள் உறுப்பு மண்டல அளவிலான உடற்கட்டமைப்பை வெளிப்படுத்துகின்றன. உறுப்பு மண்டல அளவிலான அப்படின்னா செரிமான மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், அதுக்கடுத்தது நரம்பு மண்டலம், இந்த மாதிரியான மண்டலங்கள் நிறையா கொண்டுள்ளதான ஸோ இவைகள் என்ன சொல்லுவோம், உறுப்பு மண்டல அளவிலான உடற்கட்டமைப்பை பெற்றுள்ளன என்றும் கூறலாம். மேலும் இருபக்க சமச்சீரமைப்பை கொண்டது. இருபக்க சமச்சீர்னா இந்த உயிரினங்களை நீங்கள் என்ன பண்ணலான்னா ரெண்டாக பிளந்தீங்கன்னா இரண்டு சமப்பகுதிகள் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த உயிரி இரண்டு சமப்பகுதிகளாக பிரிக்கலாம். ஸோ இருபக்க சமச்சீரமைப்பை கொண்டதாகும். மேலும் இந்த உயிர்கள் உருண்டை வடிவம் கொண்டவை. ஸோ உருளை வடிவமான இதன் உடலில் மூன்று பெரும் பிரிவுகள் உள்ளது. சரிங்களா? அந்த முன்முனை முன்பகுதியை இந்த உயிரியை வந்து மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். முன்முனையை புரோபசிஸ் அப்படின்னு பிரிக்கலாம். முன்முனை என்ன சொல்லலாம், புரோபசிஸ் என்றும். சரிங்களா? அதற்கடுத்து புரோபசிஸ்க்கு அடுத்து வரக்கூடிய அந்த குட்டையான பகுதியை அது வந்து பட்டமாக இருக்கு, காலர்னா பட்டை அல்லது கழுத்துன்னு சொல்லலாம், கழுத்து என்கலாம். ஸோ அதற்கடுத்து வர குட்டையான பகுதியை கழுத்து அல்லது பட்டை என்கலாம். அதற்கடுத்து வரக்கூடிய அந்த நீளமான அமைப்பு அது வந்து உடல்னு சொல்லும். ஸோ நீண்ட அமைப்பை உடல் பகுதி ட்ரங்க் என்றும் கூறலாம். அப்போ புரோபசிஸ், காலர், ட்ரங்க். சரிங்களா? புரோபசிஸ் என்ற முன்பகுதியும் கழுத்து என்ற நடுப்பகுதியும் உடல் என்ற உடல் பகுதியும் பின்பகுதியும் உள்ளது. பெரும்பாலான அரைநாணிகள் குறியிலை ஓட்ட முறையிலே. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குறியிலைகள் இருக்கும். இந்த உயிரிகளில் குறியிலை இருக்கும். அந்த குறியிலைகளை பயன்படுத்தி உணவை பெற்றுக்கொள்கிறது. ஸோ குறியிலை ஊட்ட முறையை மேற்கொள்ளன. அதுக்கடுத்தது எளிய மற்றும் திறந்த வகை சுற்றோட்ட மண்டலம் அல்லது முதுகுப்புற இதயத்துடன் கூடிய லாக்குனா என்னும் சிற்றிடை குழி வகை இரத்தோட்ட மண்டலம் காணப்படுகிறது. ஸோ ஏற்கனவே சொன்னேன், திறந்த வகை இரத்தோட்ட மண்டலம் அப்படின்னா இந்த வகை உயிரினங்களில் இதயமோ இரத்த குழலோ கிடையாது. ஆக இரத்தமானது அந்த உயிரிகளின் திசுக்களுக்கு இடையிலுள்ள திசு இடைவெளியில் நிரம்புகிறது. சரிங்களா? இது இரத்த குழாயெல்லாம் கிடையாது, அல்லது திறந்த வகை இரத்த ஓட்ட மண்டலம்னு சொல்லலாம். சரிங்களா? சில உயிரினங்கள் இந்த மாதிரி இருக்குது. சில உயிரினங்களில் சிற்றிடை குழின்னு இருக்குது. ஸோ அந்த சிற்றிடை குழிக்குள்ளே ரத்தம் நிரம்புகிறது. சரிங்களா? ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகுப்புற இதயத்துடன் கூடிய முதுகுப்புறத்தில் இதயம் போன்ற அமைப்பு இருக்கும். ஸோ முதுகுப்புறத்தில் இதயத்துடன் கூடிய லாக்குனா என்னும் சிற்றிடை குழி வகை இரத்தோட்ட மண்டலமும் காணப்படுகிறது.
அதுக்கடுத்தது சுவாச மண்டலம் பார்த்தீங்கன்னா தொண்டையில் திறக்கக்கூடிய ஒரு இணை, ஒரு இணைனா ஒரு சோடி, ஒரு சோடி செவில் பிளவுகள் காணப்படுகிறது. ஸோ அதில் வந்து செவில் பிளவு தான் கில் ஸ்லிட்னு சொல்லுவோம். செவில் பிளவு தான் எந்த உயிரினங்களில் சுவாச உறுப்பு. அந்த செவில் பிளவு அந்த உயிரினுடைய தொண்டையில் திறக்கிறது. சரிங்களா? ஸோ அந்த செவில் பிளவு வழியாக தான் சுவாசம் நடைபெறுகிறது. அதுக்கடுத்து கழிவு நீக்கம் பார்க்கலாம். ஸோ ப்ராபசிஸ் பகுதியில், இந்த உயிரினத்தில் ப்ராபசிஸ் இருக்கு இல்லையா, ப்ராபசிஸில் கழிவு நீக்கம் செய்யக்கூடிய இரு ஒரு முக்கியமான சுரப்பி இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ப்ராபசிஸ் பகுதியில் காணப்படும் ஒற்றை, சரிங்களா, ஒற்றை ப்ராபசிஸ் சுரப்பி அல்லது கிளாம்ருலாஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ப்ராபசிஸ் பகுதியில் காணப்படக்கூடிய ப்ராபசிஸ் சுரப்பி அல்லது கிளாம்ருலாஸ் மூலமாக கழிவு நீக்கம் நடைபெறுகிறது. ஓகே, அதுக்கடுத்து நரம்பு மண்டலம். எளிய நரம்பு மண்டலத்துடன் கூடிய தனிப்பால் உயிரிகள். இதில் நரம்பு மண்டலம் அவ்வளோ வளர்ச்சியில் இருக்குது. ரெண்டாவது தனிப்பால் உயிரிகள். ஆண் உயிரி தனியாக இருக்கும், பெண் உயிரி தனியாக இருக்கும். ஆண் உயிரில் ஆண் இனப்பெருக்க மண்டலமும் பெண் உயிரில் பெண் இனப்பெருக்க மண்டலம் இருக்கும். அப்போ ஆண்பால் பெண்பால் தனியாக இருக்கிறது. ஸோ அதே சமயத்தில் ஆண்பால் பெண்பால் தனியாக இருக்கிறதுனால பால் இனப்பெருக்கமும் நடைபெறுகிறது. கூடவே வெளிக்கருவுறுதல் நடைபெறுகிறது. வெளிக்கருவுறுதல் அப்படின்னா ஆண் இனச்செல் விந்து செல்லும் அண்ட செல்லும் இணைவது தாயின் உடலுக்கு வெளியே. ஸோ இந்த உயிரினங்கள் கடலை வாழ்கிறதுனால ஸோ கடலை தான் விந்து செல்லும் அண்ட செல்லும் இணைகிறது. ஆக வெளிக்கருவுறுதல் எனலாம். ஸோ இவற்றின் வாழ்க்கை சுழற்சியில் டர்னேரியா இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க். இதை வந்து அதனுடைய அந்த புழு லார்வாவோட பேர் டர்னேரியா. ஸோ இவ்வகை உயிரினங்கள் வாழ்க்கை சுழற்சியில் டர்னேரியா என்ற லார்வா உருவாகிறது. ஸோ இந்த டர்னேரியா லார்வாவில் பார்த்தீங்கன்னா மறைமுக கழு வளர்ச்சி காணப்படுகிறது. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, பலனோ கிளாசஸ், சரிங்களா, கமா சேக்கு கிளாசஸ், டைகோடெரா, டைகோடெரா பிளேவா, டைகோடீரா ஃப்ளேவா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் குருசடை தீவு, சரிங்களா, குருசடை ஐலாண்டுன்னு சொல்லுவோம். அந்த பகுதியில் காணப்படக்கூடிய இந்திய அரைநாணிகள். சரிங்களா? ஒரு த்ரீ மார்க் கேட்பாங்க. இதில் பாருங்கள், பலனோ கிளாஸஸ் கொடுத்துருக்கீங்களா, இப்படி இருக்குது. இதில் வந்து அவனே கூட்டான் பாருங்க. புரோபசிஸ் பகுதி இருக்கா, புரோபசிஸ். அதற்கடுத்து என்னது, இந்த கழுத்து பகுதி, இது கழுத்து பட்டை பகுதி, இது என்னது செவுள் பகுதி, அதுக்கடுத்து செவுள் துளை. இந்த செவுள் துளை வழிது என்ன பண்ணும், காற்றை சுவாசிக்கும். முதுகுப்புற வளைந்த இனப்பெருக்க பகுதி, இறகுகள் இந்த பக்கம் இனப்பெருக்க பகுதி இருக்குது. முதுகுப்புற மைய வளரி, மைய வரி வருது, மைய வ வரி போகுது. அதுக்கடுத்து கல்லீரல் நீட்சிகள், கல்லீரல் பகுதி. ஸோ இது வந்து மலப்புழை. அதுக்கடுத்து பின் கல்லீரல் பகுதி, சரிங்களா. இது பின் லெப்பாட்டிக் பின், சரிங்களா.
போஸ்ட் ஹெப்பாட்டிக் பகுதின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இது வந்து இந்த படத்தோடு சேர்த்து அஞ்சு மார்க்கில் கேட்பாங்க, ஃபைவ் மார்க்கு நோட் பண்ணிங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ இது வந்து உண்மையான படம், சரிங்களா? ஸோ thank you, keep வாட்சிங். இப்படி ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள், நல்லா நாலேஜ் பண்ணுங்கள். Thank you.